ஆந்திர முன்னாள் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு ஒரு போராளி, அவர் தவறான எந்த செயலிலும் ஈடுபட்டிருக்க மாட்டார் என rajinikanth தெரிவித்துள்ளார். ஊழல் புகாரில் கைது செய்யப்பட்டுள்ள சந்திரபாபு நாயுடு குறித்து அவரது மகன் நாரா லோகேஷிடம் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு rajinikanth நலம் விசாரித்தார். தைரியமாக இருக்குமாறு அறிவுரை வழங்கினார். சந்திரபாபு நாயுடு ஒரு நாளும் தவறான காரியத்தில் ஈடுபட்டிருக்க மாட்டார், அவர் ஒரு போராளி என்று rajinikanth அப்பொழுது தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் விஜயவாடாவில் என் டி ராமாராவின் நினைவு நிகழ்ச்சியில் சந்திரபாபு நாயுடுவுடன் rajinikanth உம் கலந்து கொண்டார். அப்பொழுது பேசிய rajinikanth, ஐடி துறை இந்த அளவிற்கு இந்தியாவில் வளர்ச்சி அடைந்திருப்பதற்கு காரணம் சந்திரபாபு நாயுடு தான் என புகழாரம் சூட்டினார். ஐடி துறை என்றால் என்னவென்று தெரியாத காலத்தில் சிந்தித்து செயல்பட்டவர் சந்திரபாபு நாயுடு என்று குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் செய்து முடிக்க வேண்டிய பல திட்டங்களை சந்திரபாபு நாயுடு வைத்துள்ளதாகவும் அதனை செய்தால் ஆந்திரா இந்தியாவின் முதல் மாநிலமாக வளர்ச்சி பெறும் என்றும் கூறியிருந்தார். ரஜினியின் இந்த பேச்சிற்கு Y S R Congress M L A நடிகை ரோஜா உள்ளிட்ட பலரும் கடும் கண்டனம் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது.